நாடாளுமன்றத்தில் அரசியல் சாசனம் மீதான விவாதத்தின் போது இந்திய அரசியலமைப்பின் தந்தை சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அவமதிக்கும் வகையில் பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து நாடு முழுவதும் பல்வேறு கட்சியினர் போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஈரோடு மாவட்டம் தாளவாடி பேருந்து நிலையத்தில் ஈரோடு மேற்கு மாவட்டம் தாளவாடி ஒன்றிய மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக மாவட்ட செயலாளர் சலீம்ராஜா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மாநில செயற்குழு உறுப்பினர் சையது கரீம் பயாஸ், ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் குதுபுதீன், கோவை மண்டல மருத்துவ சேவை அணிச் செயலாளர் முஜிபுர் ரஹமான் ஆகியோர் முன்னிலையில் மனிதநேய மக்கள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சியினருடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக கூறி கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மாநில தொண்டரணி செயலாளர் பவானி முகம்மது, ஈரோடு மேற்கு மாவட்ட தலைவர் என்.எஸ். ஷம்சுதீன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் மாதேஷ் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம் நகர நிர்வாகிகள், தாளவாடி ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.